சப்ஸ்கிரைப் ஏற்றி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. கஷ்டமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோவுக்கு வர்றதே ரொம்ப கஷ்டமாக. சப்ஸ்கிரைப் ஏறினா தானே யூடியூப்பை நான் நடத்த முடியும். யூடியூபுக்கு தேவை சப்ஸ்கிரைப், வாட்ச் டைம், அப்புறம் வியூவர்ஸ். அது இருந்தால் தான் சேனல் ரன் பண்ண முடியும். Hi hi hi, thank you thank you. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். எப்படி ரன் பண்ண? கூகுள் அக்கௌண்ட்டுக்கும் காசு கொடுக்கணுமா? யார் யாருக்கு கொடுக்கணுமே தெரியலையே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பையன் வந்துகிட்டே இருக்கான் மக்களே. இருக்குதுங்களா? வெளிச்சமே பத்தலை. என் பையன் வரான், பார்க்குறான். சப்ஸ்கிரைபே ஏற மாட்டுது வந்து நீ சேனல் ஆஃப் பண்ணிட்டு போன்றான். அழுகா வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போ, என்ன பண்ணுறதுனே தெரில. சப்ஸ்கிரைபே ஏறுமாது ஒரு வருஷம் ஆக போகுது சேனல் ஸ்டார்ட் பண்ணி. எல்லா டான்ஸருங்களுக்கும் எல்லாருக்கும் லைக் போடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு ஒரு லைக்கு போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்களே மக்களே. ஏன்னா கொடுமையடா சாமி, கஷ்டமாக இருக்கு.
பையன் டான்ஸ் ஆடிங்க மக்களே. அவன் வரவே வரமாட்டான், யாருமே வரமாட்டாங்க. நான் மட்டும்தான் இங்கே யூடியூப் நடத்திக்கிறேன். அதே கஷ்டமாக இருக்குது ரொம்ப யூடியூபா.
வாயை மூட்டி வைக்கிறீங்களா?
ஓகே மக்களே, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக்கும் போட மாட்டீங்க. யூடியூப்பில் நிறைய நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. Okay, thank you. Hi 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 மக்களே, ஹாய்.